செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சல்ல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு? நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பிலேயே செந்தில் பாலாஜி குற்றம் புரிந்திருப்பதற்கான முகாந்தரங்கள் உள்ளன என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்புள்ளது என்கிற அச்சத்தின் காரணமாக கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறோம் என்றனர் நீதிபதிகள். இப்போது வழங்கப்பட்டிருப்பது ஜாமீன் தான், இறுதி தீர்ப்பல்ல. செந்தில் பாலாஜியுடைய இடம் என்ன என்பது ஆர்.எஸ். பாரதி மூலம் உணர்த்தப்பட்டிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தது கொண்டாடத்தக்கதா?
வணக்கம் நண்பர்களே. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சல்ல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு? சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் 2023 ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார் செந்தில் பாலாஜி. அன்றிலிருந்து தொடர்ந்து பலமுறை ஜாமீன் மறுக்கப்பட்டு 471 நாள் சிறைவாசத்துக்கு பிறகு கடைசியாக நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஜாமீனுக்கான கோரிக்கை மனுவை விசாரித்த நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, ஏஜி மாசி ஆகியோர் தங்கள் தீர்ப்பிலேயே செந்தில் பாலாஜி குற்றம் புரிந்திருப்பதற்கான முகாந்தரங்கள் உள்ளன என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். தீர்ப்பின் ஓரிடத்தில் நீதிபதிகள் சொல்கின்றனர், 2013-14, 2021-22 ஆகிய காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி வங்கி கணக்கில் ரூபாய் 1.34 கோடி டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. 2017 to 18 தொடங்கி 2020-21 காலகட்டம் வரை எம்எல்ஏ என்கிற முறையில் சம்பளமாக ரூபாய் 68 லட்சம் பெற்றிருக்கிறார் செந்தில் பாலாஜி. மீதி வருவாய் விவசாயத்தின் மூலம் கிடைத்ததாக செந்தில் பாலாஜி கூறுகிறார். இந்த வாதம் ஏற்கத்தக்கதாக இல்லை. எனவே செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ததில் முகாந்திரம் இல்லை என கூற முடியாது என்று தெளிவாக கூறியிருக்கின்றனர் நீதிபதிகள். அப்படி இருந்தும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? இந்திய நீதி பரிபாலன அமைப்பில் விசாரணை அமைப்புகளின் வேலை புலனாய்வு செய்வதுடன் முடிந்துவிடும். தண்டனையை நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்க முடியும். அது தீர்ப்பின் வடிவத்தில் வெளிப்படும். செந்தில் பாலாஜி விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படாத நிலையிலேயே 15 மாதங்கள் சிறையில் இருந்திருக்கிறார். இது தண்டனைக்கு சமமானதாகும். நீதிபதிகள் ஓரிடத்தில் சொல்கின்றனர், கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி 15 மாதங்கள் சிறையில் இருந்திருக்கிறார். இந்த வழக்கில் அதிகபட்ச சிறை தண்டனையே 7 ஆண்டுகள் தான். இந்த வழக்கு நிறைவடைய இன்னும் 3 அல்லது 4 ஆண்டுகள் ஆகும். விரைவில் முடியாத வழக்குகளில் ஜாமீன் வழங்கலாம் என உபா சட்டத்தில் கைதான கே.ஏ. நஜீப் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
தீர்ப்புக்கு முன்பே தண்டனையை வழங்கிவிடக் கூடாது என மணீஷ் சிசோடியா வழக்கில் உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. மேலும் bail is right, jail is an exception, அதாவது ஜாமீன் பெறுவது உரிமை, சிறையில் அடைப்பது விதிவிலக்கு என்கிற இயற்கை நீதியின் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்படுகிறது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டிருந்தனர். மிக கடுமையான நிபந்தனைகளை நீதிபதிகள் விதித்தனர். நீதிபதிகள் என்ன கூறினார்கள் என்பதை பார்ப்போம். செந்தில் பாலாஜி செல்வாக்கு மிக்கவர் என்பதால் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வாதத்தை நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்புள்ளது என்கிற அச்சத்தின் காரணமாக கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறோம் என்றனர் நீதிபதிகள். நீதிபதிகள் விதித்த நிபந்தனைகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 1, ரூபாய் 25 லட்சத்துக்கு இருநபர் உத்தரவாத பத்திரத்தை செந்தில் பாலாஜி வழங்க வேண்டும். 2, அரசு தரப்பு சாட்சிகளையோ பாதிக்கப்பட்டவர்களையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் ஜாமீன் ரத்து செய்யப்படும். சென்னை அமலாக்கத்துறை இணை இயக்குனர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆஜராகி காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். மத்திய குற்றப்பிரிவு விசாரணை அதிகாரி முன் ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமை ஆஜராக வேண்டும். பாஸ்போர்ட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஊழல் வழக்கு விசாரணை நடைபெறும் நீதிமன்றத்திலும் பண மோசடி வழக்கு நடைபெறும் சிறப்பு நீதிமன்றத்திலும் தவறாமல் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். அற்ப காரணங்களுக்காக வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க முயன்றாலோ அல்லது விசாரணையை விரைந்து முடிக்க இடையூறு செய்தாலோ ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்று நீதிபதிகள் எச்சரித்தனர். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்க செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிபதி கார்த்திகேயன் எச்சரிக்கையுடன் தான் ஜாமீன் வழங்கினார் என்பதை இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். செந்தில் பாலாஜிக்காக இருநபர் உத்தரவாத பத்திரத்தை தாக்கல் செய்த அவரின் உறவினர்களான தியாகராஜன், சிவப்பிரகாசம் ஆகியோரை பார்த்து பல்வேறு நிபந்தனைகளுடன் தான் செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அந்த நிபந்தனைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று நீதிபதி கார்த்திகேயன் கேட்க தெரியும் என்றனர் உறவினர்கள். பின்னர் உச்ச நீதிமன்ற நிபந்தனைகளை செந்தில் பாலாஜி மீறினால் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்றார் நீதிபதி கார்த்திகேயன். அதன் பிறகுதான் இருநபர் பிணை உத்தரவாதத்தை ஏற்று செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவிக்க புழல் சிறை அதிகாரிகளுக்கு நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். எனவே ஜாமீன் கிடைத்ததற்காக கொண்டாட ஏதுமில்லை. இப்போது வழங்கப்பட்டிருப்பது ஜாமீன் தான், இறுதி தீர்ப்பல்ல. இறுதி தீர்ப்பு வருகிற போது கொண்டாடத்தக்கதா இல்லையா என்பது தெரிந்துவிடும்.
செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆவாரா?
ஆக்சுவலா இந்த கேள்விக்கு 2 லேயர் இருக்கு. ஒன்னு, செந்தில் பாலாஜியால் அமைச்சராக முடியுமா, இது ஒண்ணு. இன்னொன்னு, அமைச்சராக வாய்ப்பு இருக்கா? இந்த ரெண்டையுமே பார்க்கலாம். முதல்ல அமைச்சராக முடியுமா?
சட்டப்படி தாராளமாக அமைச்சராக முடியும். அதற்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. இப்ப ரொம்ப ரீசன்ட் முன்னுதாரணம் அப்படின்னா ஜார்க்கண்ட்ல இருந்து ஒரு முன்னுதாரணத்தை சொல்லலாம். ஜார்க்கண்டின் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கு பிறகு ஜாமீன் கிடைத்து வெளியே வந்தார். வெளியே வந்ததும் முதல்வர் பொறுப்பை ஏற்றார். எனவே சிறையில் அடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் பெயில்ல வெளிவந்து முதலமைச்சர்களாகவே பலர் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற போது ஒரு அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்றுக் கொள்வதில் எந்த தடையும் இல்லை. அதை சட்டம் அனுமதிக்கிறது. அதனால செந்தில் பாலாஜி அமைச்சராக சட்ட ரீதியாக எந்த தவறும் கிடையாது. பட் அவர் அமைச்சராவாரா இல்லையா அப்படிங்கிறது முதல்வரை பொறுத்தது. ஏன்னா யார் அமைச்சராகணும் அமைச்சராக கூடாது அப்படிங்கிறது சீஃப் மினிஸ்டருடைய ப்ரராகேட்டிவ். அதனால ஸ்டாலின் மனது வைத்தால் செந்தில் பாலாஜி அமைச்சராவார். சரி, இப்போ அவர் அமைச்சராவதற்கான சாத்தியங்கள் எவ்வளவு இருக்கு? ஆக்சுவலா அண்மை காலமாக ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் முக்கிய மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. அநேகமா உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு சேர்த்து ஒரு பெரிய அளவுல அமைச்சரவையில் மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அநேகமா ஆயிரம் விளக்கு தொகுதியுடைய எம்எல்ஏ டாக்டர் எழிலன், அதே சேலம் வடக்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ ராஜேந்திரன், இவர்களெல்லாம் அமைச்சராகலாம் என்று கூறப்படுகிறது. அதோடு சேர்த்து செந்தில் பாலாஜிக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம். அதிலும் அக்டோபர் 2ஆம் தேதி நிறைஞ்ச அமாவாசை என்று அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்று தினமலர் ஒரு யூக செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் மினிஸ்டர்ஸ்ல 2 பேர் கழற்றி விடப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அது என்ன அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். பட் இதுல செந்தில் பாலாஜியோட வெயிட்டேஜ் எப்படி திட்டவட்டமா அவருக்கு கிடைச்சிருமா? ஏன்னா அவர் வருவது அப்படிங்கிறது டிஎம்கேக்கு ஆகப்பெரிய பலமா, ஒரு யானை பலமா? இது எப்படி பார்ப்பது? இதுக்கு RS Bharathi என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா பல விஷயங்கள் நமக்கு புரிந்துவிடும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததும் RS பாரதிட்ட உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு RS Bharathi சொன்ன பதில் என்னன்னா, செந்தில் பாலாஜி இல்லாத போதே 40க்கு 40 தொகுதிகளிலும் திமுக வென்றிருக்கிறது. அதனால செந்தில் பாலாஜி வெளியில் இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் திமுக வலுவாக இருக்கிறது. இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு RS Bharathi கூறியிருந்தார். என்னன்னா, செந்தில் பாலாஜி ஜாமீனை ஒட்டி மகிழ்ச்சி தெரிவிக்கிற மாதிரியும் காட்டியாச்சு. அதே நேரத்துல செந்தில் பாலாஜியை நம்பித்தான் இந்த திமுக இருக்குன்னு செந்தில் பாலாஜி நினைச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. சோ செந்தில் பாலாஜியோட இடம் என்ன என்பது ஆர்.எஸ். பாரதி மூலம் உணர்த்தப்பட்டிருக்கிறது. அதனால செந்தில் பாலாஜி மினிஸ்டராரா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் அவர் அமைச்சராவதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.